உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்னும் கிடைக்கவில்லை என சபாநாயகர் இன்று புதன்கிழமை பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா பாராளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே சபாநாயகர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியல் அமைப்பிற்கு முரணானவை என்று தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை நிறைவு செய்த உயர்நீதிமன்றம் தனது ரகசிய தீர்ப்பை ஜனாதிபதி மற்றும் சபாநாயகருக்கு அனுப்புவதாக கடந்த 27ஆம் தேதி அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி அமுலுக்கு வரும் வகையில் இலங்கை இராணுவத்தின் புதிய தலைமை அதிகாரியாக மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். இராணுவத்தின் 45வது பிரதி பதவி நிலை பிரதானியாக பணியாற்றிய மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க கஜபா படைப்பிரிவில் இணைந்து பணியாற்றிய ஒரு புகழ்பெற்ற இராணுவ அதிகாரி என்பது குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை சம்பவம் தொடர்பில் கல்கிச நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்களாக குறிப்பிடப்பட்டிருந்த இராணுவ புலனாய்வு அதிகாரி மற்றும் முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் உள்ளிட்ட மூவரை விடுதலை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தனது சட்ட ஆலோசனையை வழங்கியுள்ளார். ஜனவரி 27ஆம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளருக்கு அனுப்பிய கடிதத்தில் சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க தனது சட்ட ஆலோசனையில் 3 சந்தேக நபர்களுக்கு எதிராக மேலும் சட்ட நடவடிக்கை எடுக்க அரசு உத்தேசிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்மானத்திற்கு ஊடகவியலாளர்கள் மற்றும் சிவில் உரிமை ஆர்வலர்கள் தமது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். லசந்த விக்ரமதுங்கவிற்கு நீதி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து இளம் ஊடகவியலாளர் சங்கம் இன்று வியாழக்கிழமை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு முன்பாக எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பல்கலைக்கழக பட்டப்படிப்பை நிறைவு செய்த இளைஞர் ஒருவர் வேலை கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் நேற்று செவ்வாய்க்கிழமை தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். யாழ் கைலாச பிள்ளையார் கோவிலடியை சேர்ந்த தங்கவேல் விபூசன் என்ற 28 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மாந்தை மேற்கு விடத்தல் தீவு பகுதியில் ஒரு தொகுதி கேரளா கஞ்சா அடம்பன் போலீசாரால் நேற்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. அடம்பன் போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் விடத்தல் தீவு குளப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்ட போலீசார் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் 13 கேரளா கஞ்சா பொதிகளை மீட்டுள்ளனர். 28 கிலோ எடை கொண்ட கேரளா கஞ்சா பொதிகள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யாத நிலையில் மேலதிக விசாரணைகளை அடம்பன் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மாத்தறை மாலிம்படை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவரை சித்திரவதை செய்ததாக கூறப்படும் வழக்கு தொடர்பில் 4 போலீஸ் உத்தியோகத்தர்களை பணி இடைநிறுத்தம் செய்ய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளார். தில்சான் மதுசங்க என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டு 6 நாள் காவலில் வைக்கப்பட்டு சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படும் வழக்கிலேயே இவ்வாறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர். ஊழியர் சேமலாப நிதியத்தின் கீழ் அங்கத்தவர்களை பதிவு செய்யும் AH பதிவு முறைக்கு புதிய நடைமுறை தொழில் திணைக்களத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என தொழில் ஆணையாளர் நாயகம் HKKA Jayasundara தெரிவித்துள்ளார். 011 22 01 201 என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு திகதியையும் நேரத்தையும் ஒதுக்கிக் கொள்ளுமாறு பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறான நடைமுறையின் மூலமாக கடினமின்றி தங்களது சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தொழில் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். 35,000 வேலையற்ற பட்டதாரிகளை அரச துறையில் இணைத்துக் கொள்ள அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். இம்மாத இறுதியில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் இந்த பிரேரணை உள்ளடக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 18 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து பிரஜைகளையும் வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்வது தங்களது எதிர்பார்ப்பு என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதியன்று அல்லது அதற்கு முன்னதாக பிறந்தவர்கள் 2025ஆம் ஆண்டின் பிரதான வாக்காளர் பட்டியலில் இணைவதற்கு தகுதியுடையவர்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுவீடனின் மத்திய பகுதியில் உள்ள கல்வி நிலையம் ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 11 பேர் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு போலீசார் செய்தி வெளியிட்டுள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர்களில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவீடன் வரலாற்றில் மிகவும் மோசமான துப்பாக்கிச் சூடு இதுவென அந்நாட்டு பிரதமர் செய்தி வெளியிட்டுள்ளார். பாலஸ்தீனியர்கள் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்த பிறகு காஸா பகுதியை அமெரிக்கா சொந்தமாக்கிக் கொள்ளும் என்றும் அதை மீண்டும் அபிவிருத்தி செய்யும் என்றும் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் இணைந்து நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்ப் இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா காசா பகுதியை கைப்பற்றி அதை மேம்படுத்தும், இதன் மூலம் ஆயிரக்கணக்கான வேலைகள் உருவாகும், அந்த இடம் உலக மக்களுக்கு ஒரு வீடாக மாறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.